வணக்கம் அன்பு உறவுகளே. இங்கே பாருங்கள், நான் வந்து கடல் கன்னி ரெடி பண்ணியிருக்கிறேன். அது ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சும்மா வெறும் இந்த பொம்மை இல்லாமல் போடுவோம்ல, அது மாதிரி நான் வந்து போட்டேன். அது காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், இதில் தான் ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட இதில் ட்ரை பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. என்னால் இது சரியாக ஃபினிஷிங் பண்ண முடியல. கொஞ்சம் ஆர்ட்ரு ஒர்க்கு அப்படி இப்படின்னு போகிறதுனால எனக்கு சரியாக இருக்குது வேலையே. இது இன்னும் கட் பண்ணல பாருங்கள், சொருகி வச்சுருக்கேன், கட் பண்ணல. இதுக்குன்னு நம்ம ஃபேஸ் ஒட்டி தலைக்கு இதெல்லாம் போட்டுட்ருக்கணும். அதனால் நான் வந்து இந்த பொம்மையில் ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டு ஓகே இதில் போட்டு பார்த்தேன். இது உண்மையிலே ரொம்ப அழகாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது நமக்கு எப்படின்னா இது நிற்காது. ஸோ நம்ம இதை படுத்த மாதிரி தான் வச்சுக்கணும். ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம படுத்த மாதிரி வச்சுக்கலாம். இப்படி தான் வச்சுக்கணும். பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்திருக்கு. வால் இதெல்லாம் இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.